நாட்டை கூறு போட்டு விற்கிற அத்தனை தகுதியில் முடிச்ச புரோக்கர்கள் அத்தனை பேரும் நடுத்தருக்கு வந்துட்டான் வந்து ஓட்டு கேட்க வர்றான் ஓட்டு கேட்க வரும்போது பிள்ளை என்னமா படிக்குது பிளஸ் டூ படிக்குது டாக்டர்னு சொல்லு பையன் என்ன படிக்கிறா பிளஸ் டூ படிக்கிறான் இன்ஜினியர்னு சொல்லு நம்ம இது நம்ம நம்ம பிள்ளையாது நம்ம பிள்ளைடா ஏன் பிள்ளை நம்ம பிள்ளைங்கிறது நம்ம பிள்ளையாது ஏன் பிள்ளை என்ன படிக்குது எய்த்து படிக்குதா பிள்ளையோட படிப்பு செலவு பூரா தலைவர் பார்த்துக்குவாரு இப்படி சொல்லி சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாலைகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னாச்சு திருட்டு திமுக திருட்டு திமுக ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகுது திடீர்னு மைக் டிஸ்டிங் அண்ணாச்சி ஏதோ சொல்லிட்டாரு எல்லாவற்றையும் சொல்லி சொல்லி ஏமாற்றிய கூட்டம் மீண்டும் ஏமாற்ற வருகிறது மக்கள் அவன் எதுவும் செய்ய மாட்டான்னு எங்களுக்கு தெரியும் என்ன செய்யறது ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் தர்றேன் ஒரு கோட்டு தர்றேன் அதனால ஓட்ட போட்டுறோம் சரி நீங்க கோட்ருக்கு ஓட்டை விற்போம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா ஏன் ஒரு கோட்டுக்கு விற்கிறீங்க நான் குடிப்பழக்கத்தை எந்த மாற்று கருத்தும் தான் விற்பேன் அப்படின்னா ஒரு கோட்டு எப்படி பத்தும் ஒரு நாள் குடிக்கா நீ தினமும் கோட்டு போட்டதும் உனக்கு தூக்கம் வரும் அப்ப கேடு ஒரு கோட்டு விலை எவ்வளவு நூத்தி ஐம்பது ரூபா ஒரு குவாட்டு வில நூத்தி ஐம்பது ரூபா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாலு ஒரு குவாட் இன்று ஒரு வருஷத்துக்கு எப்படி நாலாயிரத்தி பெருக்கள் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா யாரு கொடுத்தாலும் அவனுக்கு ஓட்டு போடு எங்களுக்கு போடாத அப்படி கொடுக்கலன்னா நீ ஓட்ட மைக்கல போடு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா பாஜக கொடுத்தா பாஜகவுக்கு போடு அதிமுக கொடுத்தா அதிமுக போடு கம்யூனிஸ்ட் கொடுத்தா கம்யூனிஸ்டுக்கு போடு இவர்கள் தரவில்லை என்றால் நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம் ஒத்த கோட்டிற்கு ஓட்ட வைக்காத உங்க ஓட்டுடைய மதிப்பு தெரியும் பேரண்டு கொண்ட என்னுடைய சொந்தங்களே ஒரு எரும மாட்டின் விலை எண்பதாயிரம் ரூபாய் எப்படி எரும மாடு சகதியில படுத்து கிடக்கிற எரும மாட்டு விலை எண்பதாயிரம் ரூபாய் ஒரு கழுத கழுதையை பார்த்தா ஒதுங்கி போறோம் ஒரு கழுதையின் விலை ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு பண்ணி சேத்துக்குள்ள படுத்து கிடைக்கிற பண்ணியின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ரூபாய் விலை பதினஞ்சாயிரம் ஒரு நாயை விட ஒரு பன்னியை விட ஒரு கழுதையை விட ஒரு இரவு மாட்டை விட ஓட்டு மலிவாக கிடைக்குது ஆயிரம் ரூபாய்க்கு நீ அதை விட கேவலமா போயிட்டியா பத்து லட்சங்கள் ஒரு ஆண்டுக்கான கல்வி செலவு எவ்வளவு சாதாரணமா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல சேர்க்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லாம சேர்க்க முடியாது அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் கல்வி செலவு அப்புறம் பென்சில் பேனா அழிரப்பரு ஸ்கூல் பேக்கு யூனிஃபார்ம் இதையெல்லாம் சேர்த்தோம்னா அது ஒரு ஒரு லட்சம் மூன்று லட்சம் வந்துருது பள்ளிக்கூடத்து வேணு வேணு போக்குவரத்து நாலு லட்சம் ஒரு சாதாரணமாக ஒரு பிள்ளைய எல்கேஜியில் சேர்க்கணும்னா இன்னைக்கு நாலு லட்சம் ரூபாய் அப்புறம் உன் அம்மாவுடைய மருத்துவ செலவு உன் அப்பாவுடைய மருத்துவ செலவு உன்னுடைய மருத்துவ செலவு இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு ஆண்டுக்கு மூன்று லட்சம் வரும் அப்போ இந்த நாலு மூணு ஏழு லட்சம் அப்புறம் குடிநீர் அடிப்படை தேவை குடிநீர் இந்த குடிநீருக்கு எப்படி பார்த்தாலும் ஆண்டு ஒன்றுக்கு குறைந்தபட்சம் எழுபத்தி ரூபாய் அப்போ அஞ்சு வருஷம் நீ கணக்கு பண்ணி பார்த்தனா அதுல ஒரு மூன்று லட்சம் பத்து லட்சம் ரூபாய் குறையாம கல்வி மருத்துவம் குடிநீர் இந்த மூன்றும் சேர்த்து பத்து லட்சம் வருது இந்த பத்து லட்சத்தை தமிழ்நாட்டிலேயே இலவசமாக கொடுக்கிற ஒரே கட்சி அதை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பத்து லட்சம் கொடுத்தா அவனுக்கு போடு ஓட்ட திமுக இலவசம் எப்படிப்பட்ட கல்வி எங்களுடைய ஆட்சியில முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி பெற்றெடுத்த ஸ்டாலினே திருக்குறளை சரியாக படிக்க அளவுக்கான முதியோர் கல்வியை கொடுத்து அவரையும் நல்லா பேச வைப்போம் சும்மா ஆக அந்த வகையில் அகர அந்த வகையில் அப்பெல்லாம் பேச மாட்டாரு நல்லா பேசுவார் அப்படி ஒரு கல்வியை கொடுப்போம் அனைவருக்கும் தரமான சமமான மருத்துவம் தூய குடிநீர் இலவசம் இந்த மூன்றையும் சொல்றோம் இந்த மூன்றையும் கேட்காம இல்லை மீண்டும் நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் போடுவேன் நான் கம்யூனிஸ்ட்கு தான் போடுவேன் நான் அதிமுக தான் போடுவேன் அப்படின்னா இந்த நாட்டில் எந்த விதமான மாற்றமும் வராது ஆயக்குடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான தண்ணீர் எப்படி இருக்குன்னு ஆயக்குடியை சேர்ந்த மக்களுக்கு தெரியும் அவ்வளவு கேவலமா இருக்குது அது ஒட்டஞ்சத்திரத்துக்கு வர வந்துடும் ஒட்டஞ்சத்திரக்க மக்களுக்கும் இன்னைக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது குடிக்க தண்ணி இல்ல ஒன்ற காசு இருக்கு நீ கடையில கேன் வாட்டர் வாங்கி குடிக்கிற காசு இல்லாத ஏழை எளிய மக்கள் ஆடு மாடு கொக்கு கோழி குருவி அது எப்படி குடிக்கும் என்பதை தமிழ்நாட்டிலேயே சிந்தித்து பேசுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் மூன்றாண்டு கால திமுக ஆட்சி என்ன சாதனை ஒன்னு இல்ல ஒன்னு இல்ல இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்னது உரிமை தொகை அது பேர் சாதாரண தொகைலாம் கிடையாது அது பேர் உரிமை தொகை அந்த உரிமை தொகையை தமிழ்நாடு முழுக்க ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரேஷன் கார்டு அவன் கொடுத்தது ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் அதை கொடுத்துட்டு அதுக்கு என்ன தெரியுமா சொல்றானுங்க தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய துறைமுருகனுடைய மகன் இந்த நாஞ்சில் சம்பத்தான் சொல்லுவாரு கருணாநிதிக்கு அவசியம் இல்லாமல் பிறந்த ஸ்டாலின் அப்படின்னு துறைமுருகனுக்கு அவசியம் இல்லாமல் பிறந்த அந்த கதிரானந்த சொல்றான் என்ன இன்னைக்கு ஆயிரம் ரூபா வந்துச்சா பேரல வழி வாங்கிட்டீங்களா குங்குமம் போட்டு பவுடர் வாங்கிட்டீங்களா பளபளப்பா இருக்கீங்க லிப்ஸ்டிக் சரி தான் எங்களுடைய அக்கா தங்கைகள் பேரன்ல வழியும் குங்குமமும் லிப்ஸ்டிக்கும் வாங்குறாங்கன்னா தமிழ்நாட்டிலே லிப்ஸ்டிக் போடுற ஒரே ஆம்பளை உங்க அப்பா துறைமுருகன் தான் அவருக்கு எந்த ஆயிரம் ரூபாய் யாரா கொடுக்கறா தமிழ்நாட்டிலே லிப்ஸ்டிக் போடுற ஒரே ஆம்பளை அவர் அப்பா தான் உங்க அப்பாத தமிழ்நாட்டிலே அதிக பளபளப்பா இருக்காரு தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலே அதிக பளவளப்பாக இருக்கிற குடும்பம் கோபாலபுரம் குடும்பம் அந்த குடும்பத்திற்கு பான்ஸ் பவுடர் வாங்க எந்த ஆயிரம் ரூபாய் எவன் கொடுக்குறான் நீ ஆயிரம் ரூபா கொடுத்த பிறகு தான் நாங்கள் பான்ஸ் பவுடர் போடுறோமா நீ ஆயிரம் ரூபா கொடுத்த பிறகு தான் நாங்கள் பேரல் வழி போடுறோமா நீ ஆயிரம் ரூபா கொடுத்த பிறகு தான் நாங்கள் வந்து குங்குமம் போட்டு வைக்கிறோமா அப்போ எவ்வளவு எகத்தாளம் எவ்வளவு நக்கல் அந்த ஆயிரம் ரூபா உங்கள் ஆத்தா காசா உங்கள் அப்பன் காசா உங்கள் தாத்தா காசா இல்லை கருணாநிதி சம்பாதிச்சதா இல்லை ஸ்டாலின் சம்பாதிச்சதா இல்லை உதயநிதி ஸ்டாலின் சம்பாதிச்சதா எவன் சம்பாதிச்சது நம்முடைய வரைப்பணம் நீ கட்டுகிற தந்தி மாதிரி நீ வீட்டு வரி நீ கட்டுற சுங்க வரி வருமான வரி நில வரி எல்லா வரியும் ஆயிரம் அப்பட்டமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது ஆட்சிக்கு வரும்போது சொன்னாங்க திராவிட மாடல் ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய கடனை அடைத்து விடுவோம் எடப்பாடி பழனிசாமி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காரு நாங்க ஆட்சிக்கு வந்தால் அஞ்சு லட்சம் கோடி கடனை அடைச்சி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவோம் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானத்தை உயர்த்துவோம் என்ற பாட்டை ரசிச்சு கேட்டேன் ஒவ்வொரு அந்த பாட்டு தான் எஃப்எம் போனா அந்த பாட்டு டிவி திறப்புனா அந்த பாட்டு ட்விட்டருக்கு போனா ஃபேஸ்புக் போனா இன்ஸ்டாகிராம் போனா யூடியூப் போனா ஒரு தேனீர்கள் டீ குடிச்சா வாகனத்தில் பயணப்பட்ட எங்க திரும்பினாலும் அந்த பாட்டை தவிர எந்த பாட்டும் இல்லை ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு அதுதான் மக்களோட முடிவு அப்படின்னா இருக்கும் வானத்தில் ஒளி கீற்று ஒன்னு பிறக்கு தப்பா ஐயா அவரே ஐயா நல்ல வாயில வந்து ஐயா அப்படின்னா ஒரே இதா தந்துட்டாரு ஐயா அவரே வாராறையா இப்ப போட சொல்லுங்க மானமுள்ள திமுக கார சக்கரவாணியுடைய அடிபொடிகள் ஐ பெரியசாமியுடைய அடிபொடிகள் எவனாவது ஒருத்த இந்த மண்ணில மானம் உள்ள திமுக எவனாவது ஒருத்தர் இருந்தா இந்த வீதியில நீ ஸ்டாலின் தான் வராரு மயிர போடுங்க போறாரு அப்படின்னு பாட்டை போடுறா பாப்போம் போரு செருப்ப கலட்டி அடிப்பா மக்கள் செருப்ப கலட்டி கொதிச்சு போயிருக்கிறான் ஒவ்வொருத்தரும் கொதிச்சு போயிருக்கான் மூணு வருஷம் திமுக ஆட்சியில ஒட்டுமொத்தமான செல்லையும் வெள்ளத்தில் மிதந்தது கேட்க நாதி இல்லை ஒட்டுமொத்தம் திருநெல்வேலியும் வெள்ளத்தில் மிதந்தது கேட்க நாதி இல்ல தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி வெள்ளத்தில் மிதந்தது கேட்க நாதி இல்லை ஒட்டஞ்சத்துல மழை வரல தப்பிச்சுட்டீங்க மழை வந்துச்சுன்னு வைங்க உங்களையும் போட்டில் தான் மீட்டுக்கணும் அங்கே சென்னையிலேயாவது கொஞ்சமாவது பாதாள இருந்துச்சு ஒட்டஞ்சத்துல ஒன்றும் இல்லை அப்படியே மிதந்து சாக வேண்டிதான் எந்த ஊர்லையும் பாதாள சாக்கடை இல்லை எந்த ஊர்லையும் நீர் மேலாண்மை நீர் மேலாண்மை என்னன்னு தெரியாது நோ வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஒன்லி மணி மேனேஜ்மெண்ட் காசு தந்தா போதும் பல்லு ஈனி இழிச்சுக்கிட்டு எவன் கொடுத்தாலும் வாங்கி போட்டுவாங்க சாபர் சாதிக்கு மழு நல்ல மழு அப்படிங்கிற மாதிரி வடிவேலு கேப்பல மழு நல்ல மழு அப்படிங்கிற மாதிரி ஜாபர் சாதிக்கு போதை பொருளை வைத்திருக்கேன் ரெண்டாயிரம் கோடி வா பானத்துக்கு பண பேய்கள் பண பேய்கள் ஏய் ஜெயலலிதா இல்லாத பணமா ஜெயலலிதா கொடநாடு எஸ்டேட் தொள்ளாயிரம் ஏக்கரு ஐயாயிரம் அஞ்சு கிலோ நகை ஐநூறு செருப்பு ஐயாயிரம் பட்டுப்புடவை வெள்ளி நகை எல்லாம் இருந்தது என்னாச்சு இட்லி திங்க முடியாம செத்து போச்சு இட்லி ரசத்துல ரசத்துல இட்லியை கரைச்சி கடைசியில ஊத்துனாங்க தொண்ட குளியில அறுத்துட்டாங்க எப்படி செத்து போச்சுன்னு தெரியாம செத்து போச்சு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவ்வளவுதான்டா வாழ்க்கை செத்து போனா ஆறடி குழி ஆறடி குழி அருணாக்கிற முத கொண்டு அறுத்துட்டு அனுப்பிடுவான் அவ்வளவுதான் வாழ்க்கை வாழும் போதே நீ சாகரியே வாழும் போதே மக்கள் இவனுக்கெல்லாம் ஒரு சாவு வராதா இவன் எப்ப சாவான் பேதியில போவான் செத்த பயல நார பயலே அப்படின்னு கேட்கற நிலைமை கொண்டு விட்டேன் இதை எங்க அண்ணன் சொல்லிட்டாரு உடனே கோச்சிட்டாங்க திமுக உடன்பிறப்புகள்லாம் அதுலயும் எங்க ஐயா ஒருத்தர் இருக்காரு திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தெரிஞ்சு போனோ சுகவீர பாண்டியன் எப்படி இருந்தாலும் இறந்து போன கலைஞர் கருணாநிதியை எங்களுடைய தலைவரை செந்தமிழன் சீமானவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது ஆமாமா இப்படி பேசிருக்க கூடாது இதை விட கேவலமா பேசியிருக்கணும் என்ன சொல்லிட்டாரு அண்ணன் ஒரு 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 புது பிட்டு போட்டார் அது எங்க அண்ணன் போட்ட பிட்டுலயே சூப்பர் பிட்டு ஐ ரிப்பீட்டு ஒரு வயசான கிளட்டு பயன் எப்போதுமே கதை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கும் ஒரு காட்டுக்குள்ள ஒரு ராஜா ஒரு ஊருக்குள்ள ஒரு ராஜா இருந்தானா அப்படின்னு ஆரம்பிக்கும் வேற கதை ஒரு காட்டுக்குள்ள ஒரு வயசான கிழட்டு பையன் இருந்தானா நான் சொல்லும் போது யார் உருவாவது உங்களுக்கு வந்து போனா நான் பொறுப்பு கிடையாது அண்ணன் கதை கிரெடிட் சீமான் மை பிரதர் ஒரு வயசான கிழட்டு பையன் அந்த கிழட்டு பையன் என்ன பண்ணிருக்கிறான் அந்த காட்டுக்குள்ள வரக்கூடிய எல்லா மக்களுடைய தாலிச்சைனு மோதிரம் எது வந்தாலும் ஆத்துட்டு போயிடறான் பணம் வந்தா புடுங்கிக்கிறேன் ஊர் மக்கள் எல்லாம் திட்டுது ஐயோ இந்த கிழட்டு பயலுக்கு ஒரு சாவு வராதா முள்ள மாதிரி போய முடிச்சு வைக்க போய அயோக்கிய போய் கேப் மாறி போய இப்படி நகைய போற அறுத்துட்டு போறானே திருட்டு போய அப்படின்னு திட்டுது உடனே அந்த கிழவன் சாக கிடக்குறான் அப்போ மக மகன் சொல்றான் மகனே ஊர் மக்கள்லாம் என்னை திட்டுறாங்கப்பா என்னால் தாங்க முடியல எப்படியாவது இந்த ஊர் மக்கள் என்னை நல்லவன்னு சொல்லணும் அது மாதிரி நீ சரி அது மட்டும் எனக்கு போதும்ன்றான் இவன் என்ன பண்றான் சரி இவனும் அதே காட்டுக்குள்ள போறான் போய் அவங்க அப்பா பண்ண மாதிரியே நகையை பறிக்கிறான் மோதிரத்தை பறிக்கிறான் செய்யினை பறிக்கிறான் பணத்தை பறிக்கிறான் கூடுதலா சட்டையும் உருவுறான் ஒரு உருவிட்டு டவுசரோடு அனுப்புறான் மக்களை அப்பன்னு சொல்றாங்க இவனுக்கு இவங்க அப்பா எவ்வளவோ பரவாயில்ல உங்க அப்பா ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறாங்க அதாவது அப்பன் தவறு அதை விட அதிகமா செய்யும் போது அப்ப நல்லவன் ஆயிடுறா முதல்ல காட்டு குழுந்த அந்த கிழட்டு போயதா கலைஞர் கருணாநிதி ரெண்டாவது அந்த மகன் தான் மு க ஸ்டாலினுக்கு கலைஞர் கருணாநிதி எவ்வளவோ தேவலாம் அப்படின்னு சொல்ல வச்சுட்டாரு அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாரு நான் சொல்லல நான் சொன்னா பொசுக்குன்னு வழக்க போடுவேன் உனக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா துணிச்சல் இருந்தா நீ திராவிட வாரிசா இருந்தா கலைஞரின் மகனா இருந்தா எங்க அண்ணன் சீமான் மேல ஒரு வழக்கு போட்டு பாடுறா பாடுறா தொட்டு பாடுறா தமிழ்நாடு தாங்காது இப்ப தொட்டா ஒரு கோடி வாக்கு ஒன்றரை கோடி வாக்கா மாறிடும் எங்க அண்ணன் ஜெயில இருந்தா நாங்க அதிக வேலை பார்ப்போம் எங்க கட்சிக்காரங்க எப்ப எப்பவுமே கட்சிக்கு பிரச்சனை வரும்போது தான் அதிகமா வேலை பார்ப்போம் விவசாயி சின்ன இருந்து விவசாயி விவசாயி அப்படின்னு இருப்போம் விவசாய சின்னத்தை முடக்குனான்னு தெரிஞ்ச உடனே அடிச்சாம்பாரு ஒரு கோடி தமிழனம் கிளந்து எழுந்தா இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத புரட்சி ஒரு மில்லியன் ட்விட்டுகளை எங்களுடைய ஆக்டிவிங் போட்டது இந்தியாவை திரும்பி பார்த்தது திமுக பரப்புரை எங்க தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அதிமுக பரப்புரை தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் பாஜக இந்தியாவுக்குள்ள மட்டும் காங்கிரஸ் பரப்புரை இந்தியாவுக்குள்ளே மட்டும் அன்பிற்குரிய மக்களே நீங்கள் நின்று கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இன்றைக்கு அதிகாலை நமக்கு நைட்டு அவங்களுக்கு அதிகாலை சரியாக இன்றைக்கு எங்க தெரியும்ல எந்த வெள்ளக்காரன் நம்மளை அடக்கி ஆண்டானோ அந்த வெள்ளக்காரனுக்கு லண்டன் வீதிகளில் லண்டன் பாராளுமன்றத்தில் எங்களுடைய மைக் சின்னத்தை வைத்து நாம் மகிழ்ச்சி லண்டன் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது ஒரு குண்டூசிய கூட லண்டன் வாசல கீழே போட முடியாது சுசி சிசிடிவி காவல்துறை கண்காணிப்பு பிரிட்டிஷ் காவல்துறை அதுக்கு மத்தியில் செந்தமிரன் சீமானுடைய மைக் சின்னத்தை ஏந்தி லண்டன் உறவுகள் அங்கே தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு உலகத்தின் சர்வதேச அளவில் தேர்தல் பரப்புரை செய்கிற ஒரே கட்சி அது நாம் இருக்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நீ பிள்ளைக்கா பைய திமுக பெரிய கட்சியா என்ன பன்னெண்டு கட்சி கூட்டணி பாஜக பத்து கட்சி கூட்டணி அதிமுக ஆறு கட்சி கூட்டணி டேய் பத்து கட்சி பன்னெண்டு கட்சி ஆறு கட்சி கூட்டணி வைத்து இந்த நம்ம ஊர்ல இந்த நம்ம பெரியப்பா மாதிரிலாம் வந்து இந்த பட்டாப்படி டவுசர் போட்டுப்பாங்க பட்டாப்பட்டி டவுசர் மாதிரி அப்படி பத்து இது கொடி பறக்குது கார்ல பத்து கொடி பறக்கிற நீ பெரிய ஆளா ஒத்த கொடி கொடி பறக்கிற நாங்கள் பெரிய ஆளாடா சிங்கம் அதுவும் இது புலி தனிச்சுதான் கிளமாடும் நாங்க தான் பெரிய கட்சி இந்தியாவுடல உலகத்திலே பெரிய கட்சி நாங்க தான் நாம் தமிழர் கட்சி தான் நீங்க துணிஞ்சு ஓட்டு போடுங்க சச்சிதானத்துக்கு ஓட்டு போட்டு ஒன்னாக போறதில்லை பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டு போறது இல்ல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் நீங்கள் செலுத்துகிற வாக்கு நம் இனத்திற்கான வாக்கு நமது மொழிக்கான வாக்கு நமது பண்பாட்டுக்கான வாக்கு நம் கலாச்சாரத்துக்கான வாக்கு என்று மாறும் இப்ப நாங்கள் எதை கையில் எடுத்தாலும் பிஜேபி அதை கையில் எடுக்கிறது எல்லாரும் எங்களை பிஜேபி பிடிஎம்னா எங்க சீமான வந்து பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லார் போறோம் அப்படின்னா உண்மையில எங்களுடைய ஸ்லீப்பர் செல் யார் தெரியும்ல உங்களுக்கு தெரியுமா ஒரு ரகசியம் இருக்கு அந்த ரகசியத்தை இப்ப உடைச்சிருவேன்